இந்த தொழுகையை ஜம்உ செய்யறது பற்றி எந்த சூழ்நிலையில ஜம்உ செய்துக்கலாம்? அது ஜும்மாவோட தினத்தில் ஜும்ஆ அன்னைக்கு தொழுதுட்டு அஸர் அதோட ஜம்உ செய்துக்கலாமா?
அதாவது ஜும்மாவுடைய தினத்தில் ஜம்உ செய்யலாம், அப்படித்தானே? தொழுகை ஜும்மாவுடைய தினத்தில் ஜம்உ செய்யலாம். அல்லாஹ் அலம், இந்த கருத்து முரண்பாடு ஜும்மாவோடு அசரை ஜம்உ செய்யலாம் என்ற கருத்து முரண்பாடு நீங்க இந்த நூற்றாண்டு தவிர வேற எங்கேயும் காண மாட்டீங்க. 1300 வருடங்கள் இதுக்கு முன்னால் உள்ள எந்த அறிஞர்களுக்கு மத்தியிலும் ஒரு கருத்து முரண்பாடு இல்லை காணவே முடியாது. அதாவது இங்க வந்து ஷேக் முகமது பின் சாலிஹ் அல் உசைமின் அவர்கள் ரஹிமஹுல்லாஹ் அவர் தான் என்ன செய்யறார், இந்த கருத்து முரண்பாடு சம்பந்தமாக என்னது பேசுறார். பேசி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல வந்து அதாவது அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல லுஹரோடு அசரை ஜம்உ செய்தார்கள் அப்படின்ற செய்திகள் ஏராளமாக என்ன செய்கிறது இருக்கின்றன. ஆனால் ஜும்மாவோடு அசரை ஜம்உ செய்தார்கள் என்று எந்த செய்தியும் இல்லை. அவர் சொல்ற மாதிரி இல்லை. விளங்கிட்டா? நேரடியாக எந்த செய்தியும் ஜும்மாவோடு அசரை ஜம்உ செய்தார்கள் என்று இல்லை. எனவே அசரோடு லுஹர் ஜம்உ செய்வது தவறானது அப்படி என்று சொல்லி என்ன செய்கிறார், ஒரு வாதம் வைக்கிறார். இந்த ஜும்மாவோடு அந்த அசரை ஜம்உ செய்வது ஜம்உ தஹீரோ ஜம்உ தக்தீமோ செய்வது என்னது கூடாது என்கின்ற அமைப்புல என்ன செய்றார் அவர் சொல்றார்.
ஜும்மாவோட அசர்.
ஒன்று, இதை இந்த கருத்தை வந்து என்ன செய்யுது, அதாவது ஆய்வுக்கு எடுக்குது லஜ்னத், அதாவது இங்க உள்ள லஜ்னத்து தாய்மா என்ன செய்ய ஆய்வுக்கு எடுக்குது. ஆய்வுக்கு எடுத்த நேரத்தில் அது ஒரு சிலர் உடன்படாட்டி பெரும்பாலான உலமாக்கள் என்ன செய்யறாங்க, அதை உடன்படுறாங்க. உடன்பட்டு அதை ஜம்உ செய்யறது என்னது கூடாது என்கின்ற ஒரு ஃபத்வா என்ன செய்யுது வெளியாகுது. இதுதான் அந்த அவருடைய வரலாற்றின் சுருக்கம். மற்றபடி இது வந்து காலாகாலமாக இருந்து வந்த ஒரு கருத்து முரண்பாடு என்பது அல்ல. அதே போலதான் சமையல் ஆலிமன் அமிதா கூட தக்பீர் கட்டலாமா அப்படின்னு நம்ம செய்யறது இருக்குதே, இந்த சமையல் ஆலிமன் தக்பீர் கட்டலாமா என்கின்ற அந்த அம்சமும் என்ன காலகாலமாக இருந்து வந்த ஒரு கருத்து முரண்பாடு அல்ல. ஒரு கருத்து முரண்பாடு சமையல் ஆலிமன் தக்பீர் கட்டணும் என்று இல்லாம கட்டலாம் என்ற ஒரு கருத்து என்ன செஞ்சது இருந்தது, கட்டலாம் என்கின்ற ஒரு கருத்து இருந்தது. மற்றபடி கட்டணும் என்கின்ற மாதிரியான கருத்து முரண்பாடு எதுவுமே இருக்கின்றது. அதுவும் எனது இந்த நூற்றாண்டுல ஆரம்பிச்ச ஒரு கருத்து முரண்பாடுகள் உண்டு. ஆரம்பத்துல ஒரு கருத்து முரண்பாடு ஒன்று இருந்து அதுக்கு ஒரு வெளிவு இருக்கிறது. இது ஒன்று. இந்த மாதிரி கருத்து முரண்பாடுகளை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் அலம் அணுகுமுறை எப்படி இருக்கும் என்று சொன்னால், நம்ம வசனத்துக்கு இதுல வந்து ஜும்மாவுல அசர ஜம்உ செய்யறதுக்கு இருக்குதா அப்படின்னு நம்ம நேரடியா கேட்டோம்னா இந்த கேள்வி ஜக்காத்துடைய கேள்வி உண்டு. இந்த கேள்வி வருஷா வருஷம் ஜக்காத்து கொடுக்கணுமா என்ற கேள்வி என்னது ஒன்றுதான். யாரும் காட்ட முடியாது. என்ன, நீங்க வருஷா வருஷம் ஜக்காத்து கொடுக்கணும் அப்படி கொடுத்த பொருளுக்கு வருடா வருடம் நீ நேரடியா ஜக்காத்து கொடுக்கணும் காட்ட முடிஞ்சா என்னது பிரச்சனை எப்பயும் என்ன செஞ்சிருக்கும் புரிஞ்சு போய் காட்ட இயலாது. நம்ம அதுக்குரிய முதல் ஆன்சர் என்ன தெரியுமா, இப்படி ஒரு தேவையில்லாத கருத்து முரண்பாடு 1300 வருடங்களாக யாருக்கு மத்தியில் என்ன செய்யல இருக்கவில்லை. சர்ச்சைகள் ஒரு கருத்து முரண்பாடு அம்சம் நவீன விஷயத்துக்கு தோன்றினா வேற. நவீன விஷயம் என்ன, 1300 வருடம் இல்லாத ஒரு பொருளுக்கோ ஒரு சம்பவத்துக்கோ ஒரு கருவிக்கோ இன்றைக்கு ஒரு சம்பவம் உண்டாகுது, இன்றைக்கு ஒரு பொருள் கண்டுபிடிக்கப்படுது, அது 1300 வருஷமாகவே இருக்கல. இதுக்கு ஒரு கருத்து முரண்பாடு இன்றைக்கு தோன்றினா அது நியாயம். ஏன் அது ஏற்கனவே இருக்கல, இல்லாதவனுக்கு இன்றைக்கு கருத்து முரண்பாடு தோன்றது நியாயம். ஆனா 1300 வருடங்களுக்கு நீங்க போய் பாத்தீங்கன்னா ஜக்காத்து இருக்குது, ஜும்ஆ இருக்குது, அஸர் இருக்குது. கருத்து முரண்பாடுன்னா அன்றைய கால அறிஞர்கள் வந்து சின்ன சின்ன மசாயில் கருத்து முரண்பாடெல்லாம் என்ன செஞ்சுக்கிறாங்க, பதிவு செய்திருக்கிறார்கள். இப்படியெல்லாம் பதிவு செய்த அறிஞர்கள் இந்த மாதிரி விஷயத்தை கருத்து முரண்பாடு படலைன்னா இது ஒரு இத்திஃபாக்கான அம்சமாக, ஷிபுகுல் இத்திஃபாக், ஒரு உடன்பாடான அம்சமாக தான் என்ன செஞ்சிருக்குது, போயிருக்கிறது. அதே அடிப்படையில தான் லுகருக்கு அசருக்கு ஜம்உ செய்தல் என்ற விஷயத்தை நாம் என்ன செய்யணும், எடுக்க வேண்டும். இப்போ உதாரணமா நான் இன்னொன்று சொல்லி காட்டுறேன். லா தசூமு யௌம சபத்தி இல்லா பி மஃப்தரத அலைக்கும் இல்லா பி மஃப்துரித அலைக்கும். நீங்க சனிக்கிழமை என்ன செய்ய வேண்டாம், உங்களுக்கு கடமையாக்கப்பட்ட இதை தவிர என்ன செய்ய வேண்டாம், நோன்பு பிடிக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு செய்தி வருது. இதை வச்சு சிலர் என்ன சொல்றாங்க, சனிக்கிழமை நோன்பு பிடிக்கிற ஹராம், ஃபர்லான நோன்பை தவிர மற்றபடி நோன்பு பிடிக்கிறது ஹராம் என்று சொல்றதை பார்க்கிறோம். இந்த நிலைப்பாடை இந்த ஹதீஸ் இருக்கிற காலத்துல என்ன செய்ய மாட்டீங்க, நீங்க காண இந்த ஹதீஸ் இருந்திருக்காது அந்த காலத்துல இந்த நிலைப்பாடை நீங்க காணவே மாட்டீர்கள். ஆனா இந்த நிலைப்பாடை முதல் முதல்ல சொன்னா ஷேக் நாசருதீன் அல்பானி, ஷேக் நாசருதீன் அல்பானி தவறு. இதெல்லாம் என்னது ஒரு தவறான சப்ஜெக்ட். என்ன காரணம் என்று சொன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவா கேட்கிறாங்க, தனது மனைவியை பார்த்து வெள்ளிக்கிழமை நோன்பு பிடிச்சிக்கிறாங்க, நேற்று நோன்பு பிடிச்சிங்களா? இல்ல. நாளைக்கு நோன்பு பிடிக்கிறீங்களா? நாளைக்கு நோன்பு பிடிக்கிற கேட்கிறாங்க, நான் நோன்பு பிடிக்கிறீங்களா? இல்ல. அப்படின்னா என்ன செய்ய, நீங்க இந்த நோன்பை விட்டு விடுங்கன்னு சொன்னாங்கன்னு பாக்குறாங்க. அப்ப சனிக்கிழமை பிடிக்க போற நோன்பு சுன்னத்தான நோன்பு தான். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, அப்படி கேட்டாருன்னு பாக்குறேன். இதே மாதிரி நீங்க இந்த கருத்து முரண்பாடு இருக்கிற நேரத்தை எப்படி எடுக்கணும்னா, லுகருக்கும் அசருக்கும் வித்தியாசம் இல்லாம நான் விளங்கி வந்தோம் பாத்தீங்களா, எவ்வளவு நாள் ஜும்மாவோட ஜும்மாவே லுகருடைய அந்தஸ்துல வச்சு விளங்கி வந்தோம். இதை யாரும் அந்த தலைகீழ என்ன செஞ்சிருக்கல, விளங்கி இருக்கவில்லை. ஆனால் என்னது, இப்ப நாங்க ஒரு கருத்து முரண்பாடு உண்டாக்கலாம். உதாரணமா வெள்ளிக்கிழமை ஜும்ஆ தினத்துல ஆமீன் சொல்லக்கூடாது. ஏன்னா எந்த ஹதீஸுமே இல்லை. என்னது, ஜும்ஆ தினத்துல ஆமீன் சொல்ற மாதிரி எந்த ஹதீஸும் இல்லை. மற்ற தொழுகை அஞ்சு நேர தொழுகை சம்பந்தமாக ஆமீன் சொல்ற சிபத் ஹதீஸ் எல்லாம் என்ன செய்யுது, பொதுவான ஒரு செய்தி தான் நம்ம எடுக்கிறோம். நேரடியாக இல்லாட்டியும் பொதுவான செய்தி தான் எடுக்கிறோம். ஜும்மாக்கு ஸ்பெஷலா என்ன செய்யல, வரல. நபி அவர்கள் தொழுகை சம்பந்தமா வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் சிலது ஜும்மாவுக்கு மிச்சம் எத்தனையோ ஹதீஸ் இருக்கு. ஜும்மான்னு வராம அஞ்சு நேரத்துக்கு மட்டும்தான் குறிக்கிற மாதிரியான ஹதீஸ்ல என்ன செய்யுது, எவ்வளவு இருக்கு. இருந்தாலும் கூட நம்ம என்ன செய்யறோம், இப்படிதான் எடுக்கிறோம். இந்த மெத்தட்ல தான் என்ன செய்கிறோம், எடுக்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இதுல என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கருத்து முரண்பாடுகளை நம்ம உண்டாக்கலாம், இந்த மாதிரி கருத்து முரண்பாடுகளை உண்டாக்கலாம். அதனால இந்த ஜும்மாவுக்கும் அசருக்கும் இடையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜம்உ செய்தார்களா என்று கேட்கிற மாதிரி நம்ம ஒரு கேள்வி உதாரணமா கேட்கிறோம். இப்ப இஷாவுடன் நபி அவர்கள் பிற்படுத்தி மக்ரிபை தொழுதார்கள் ஒரு ஹதீஸ் இல்லை. இஷாவுடன் மக்ரிபை பிற்படுத்தி தொழுதார்கள் எந்த ஹதீஸும் இல்லை. உதாரணம் இப்ப ஒரு ஆள் சொல்றாரு, நீங்கள் இஷாவுடன் மக்ரிபை என்ன செய்யக்கூடாது, பிற்படுத்தி தொழக்கூடாது என்று சொன்னா அது நம்ம பிள்ளை என்று சொல்றோம். இன்னும் உங்களுக்கு சொல்றேன், ஜம்முன்னு சொல்றோமே, இந்த ஜம்முல இன்னொரு கருத்து முரண்பாடு உண்டாக்குங்க, ஜம்மு சுவரி என்று. எப்படி? அதாவது வடிவத்தில் ஜம்முன்னு ஒன்று இருக்கு. இமாம் ஷவுகானி, இமாம் சித்திக் ஹசன் கான் எல்லாம் அந்த கருத்து தான் இருந்தான். என்ன ஜம்மு தெரியுமா? தொழுகையுடைய ஜம்மு என்று சொன்னால் லுகரை அசரோடு முற்படுத்தி சேர்த்து தொழுவதோ பிற்படுத்தி சேர்த்து தொழுவதோ அல்ல அப்படின்னாங்க. அவங்க என்ன வாதம் வச்சாங்கன்னு சொன்னால், லுகரை தொழுகிறது, எந்த டைம்ல அஸர் இருக்குன்னு வைங்களேன், அஸருடைய அவ்வல் டைம் இருக்குது. இந்த அஸருடைய அவ்வல் டைம்ல அசரையும் லுகருடைய கடைசி டைம்ல லுகரையும் டைம் மாத்துறது இல்லை. லுகருக்குரிய கடைசி டைம் இருக்குது, அதுல லுகரையும் அசருடைய அவ்வல் டைம் இருக்குது, அதுல அசரை தொழுது. இதுதான் ஜம்மே தவிர என்னது நம்ம செய்யற மாதிரி அசர் தாண்டின பிறகு அசருக்கு பாங்கு சொன்ன பிறகு லுகரை தொழுது அசர் தொழுவது அல்ல. ஏனென்றால் இன்ன சலாத்த கிதாப இன்ன சலாத்த காலத்தடல் முஃமினீன கிதாபம் மவ்கூதா, தொழுகை நேரம் வகுக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. அப்ப திருப்பி கேட்ப ரசூலா ஜம்மு செஞ்சுக்கிறாங்க காட்டுங்கன்றான். நீங்க சொன்ன மாதிரி ஜம்மு செஞ்சதை காட்டுங்கன்றான். யார்? இமாம் ஷௌகானியும் சித்திக் ஹசன் தான். அப்ப நான் என்ன புரியுங்க, மக்களுக்கும் எல்லா விஷயத்திலையும் மார்க்க விஷயத்திலையும் சட்ட ரீதியாகவும் நல்லது எது தெரியுமா? கருத்து முரண்பாடு விஷயங்கள்ல நம்ம வந்து என்னது எது வந்து கருத்து முரண் அதாவது தேவையற்ற கருத்து முரண்பாடுகள் போல ஒரு ஒத்த அமைப்புல போய்கொண்டிருக்கிறதோ அந்த விஷயங்களில் மறுகேள்வி என்னது நாங்க ஒரு கிண்டி விடலாம், நிறைய விஷயங்களை அப்படி எழுப்பி விடலாம். இந்த மாதிரி எழுப்பி விட்டார். நான் நிறைய உதாரணங்களுக்கு வந்து இருக்குது. நான் இன்னும் உதாரணம் சொல்றேன். ஷேக் அல்பானிட்ட ஒரு கேள்வி வந்தது, பெண்களுக்கு வந்து தாடி வளர்ந்தா வைக்கணுமா இல்லையா? ஒரு வாரங்காய் எப்படி வந்து 4 பேர் வந்திருந்தானே, அப்படி ரெண்டு வந்து வைக்கிறது கூடாட்ட கூடாது. ஏன் ரசூலா என்ன சொன்னாங்க? தாடியை வளர விடுங்கள், மீசை கத்தரியுங்கள், மஜூசியருக்கு மாறு செய்யுங்கள், ஆம்பளை பொம்பளை என்ன செய்யல ரசூலாக வித்தியாசப்படுத்தவில்லை. இப்ப நான் கேட்கிறேன், ஆரம்ப காலத்துல இந்த பிரச்சனை இருந்திருக்கு, இந்த ஹதீஸும் இருந்திருக்கு, இந்த கருத்து முரண்பாடு வரலையே. இப்படியான கருத்து முரண்பாடு நம்ம ஆரம்பிச்சோம்னு சொன்னால் இது என்ன செய்யும்? இந்த மாதிரியான சிக்கல்களை உருவாக்கும். நீங்க ஒரு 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 சிந்தனைக்காக ஒரு 10 நிமிஷமோ 20 நிமிஷம் ஒதுக்கி தொழுகை என்று வரக்கூடிய விஷயங்கள் நம்ம ஜும்மால எப்படியெல்லாம் அப்ளை பண்றோம் அப்படின்னு எடுத்து பாத்தீங்கன்னா அந்த ஹதீஸ் எல்லாம் என்ன செய்யலாம், அந்த கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்தலாம். அதனால அல்லாஹ் அலம் எனது நிலைப்பாடு இன்னைக்கு இந்த கருத்து முரண்பாடு இருக்கிறது நிலைப்பாடு என்னன்னு சொன்னா, நம்ம வந்து லுகரோடு எப்படி அசர் ஜம்மு செய்யலாமோ அதே மாதிரி ஜும்மாவோட என்ன செய்யலாம், அசரை ஜம்மு செய்யலாம். அதுல என்னது தவறு கிடையாது என்றதான் நிலைப்பாடு. இது சம்பந்தமாக கருத்து முரண்பாடு உருவாகியது என்னது இந்த நூற்றாண்டு தான் தவிர இது போன்ற ஒரு பேரர் கருத்து முரண்பாடு ஆரம்ப காலத்திலும் இருக்கவில்லை. இது அல்லாஹ் அலம் எனது நிலைப்பாடு. மாற்று நிலைப்பாடு என்ன செய்கிறது? முகமது பின் சாலிஹ் முரண்பட்டவர்கள் பெரிய அறிஞர்கள், ஆனாலும் நிலைப்பாடு இதுதான். அல்லாஹ் அலம்.